கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் பிரசவத்தின் போது குழந்தை இறந்து பிறந்ததால் உறவினர்கள் ஆத்திரமடைந்து மருத்துவமனையை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருப்பனந்தாள் கக்கன் காலனி தெருவை சேர்ந்த பிரதாப்ராஜ் என்பவர் மனைவி விஜயலட்சுமி, வயது இருபத்தி ரெண்டு, நிறைமாத கர்ப்பிணி ஆன இவர் கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் அட்மிட் ஆனவருக்கு உடனடியாக நிர்மலா என்கின்ற மருத்துவர் அறுவை சிகிச்சை மூலம் டெலிவரி மேற்கொண்டதில் ஆண் குழந்தை இறந்து பிறந்துள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் வழக்கறிஞர்கள் உதவியுடன் மருத்துவமனையை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தியதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. மேலும் தகவல் அறிந்து விரைந்து வந்த கிழக்கு காவல் நிலைய போலீசார் மற்றும் சப் கலெக்டர் உதவியுடன் சுமூக பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்ததோடு அனைவரும் கலைந்து சென்றதால் அப்பகுதியில் நேற்று இரவு பெரும் பரபரப்பு நிலவியது. மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் இனி வருங்காலத்தில் நடக்காமல் இருக்க மருத்துவமனை நிர்வாகம் மற்றும் சுகாதாரத்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர்.